அனைவருக்கும் வணக்கம். நாம் அகத்திய மாமுனிவர் அருளி செய்த அற்புத ஞான நூல் தொகுப்புகளிலே அகத்தியர் பலதரட்டு என்கிற வகையிலே வகைப்படுத்தப்பட்ட பாடல்களை வாசித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைய பதிவு முதல் அகத்தியர் ஞான விளக்கம் என்கிற அகத்தியருடைய பாடல் தொகுப்பை பார்க்க இருக்கிறோம். தமிழையும் தமிழ் சித்தர்களையும் பிரித்து பார்க்க முடியாது. எளிமையான வார்த்தைகளை கொண்டு, எளிய இலக்கண முறைகளை கொண்டு சித்தர் பெருமக்கள் ஞானத்தை நூல்களாக வடித்து கொடுத்திருக்கிறார்கள். ஞானம், மருத்துவம், மாந்திரிகம், ஜோதிடம், இலக்கியம் என்று எதையும் விட்டு வைக்காமல் சித்தர் பெருமக்கள் பலவிதமான தமிழ் தொண்டுகளை செய்திருக்கிறார்கள். அகத்தியர் இந்த உலகிலே சொல்லியிருக்கக்கூடிய 18 சித்தர்களுடைய ஞானத்தினுடைய அளவை பற்றியும், அதிலே யாருடைய நூல் உயர்ந்தது, எந்த நூலை பின்பற்ற வேண்டும் என்பதை குறித்தான பலவிதமான விளக்கங்களை தன்னுடைய பிரதம சீடராகிய புலத்தியருக்கு சொல்லுகிறார். அது குறித்தான விளக்கங்களை இன்றைய பதிவிலே பார்க்க இருக்கிறோம். பூரணமாம் மும்மூர்த்தி தந்தவாறும், பூமி என்றும் திகிரி என்றும் படைத்தவாறும், காரணமாய் தேவியருள் நிறைந்தவாறும், கற்பமுண்டு ரிஷிகள் சித்தர் சாகாவாறும், வாரணமாம் பறவையுடன் நாற்கால் சென்மம் மானிடர்கள் கூறுகின்ற குலத்தின் வாறும், பாரணமாய் நால்வேதம் வந்தவாறும், பகருதற்கு கணேசனிட பாதம் காப்பே. பொதுவாக சித்தர் பெருமக்கள் தங்களுடைய நூலை தொடங்கும் போது கணேசனுடைய திருவடிகளை வணங்கி தொழுவது, பாடல்களை பாடுவது வழக்கமாக இருக்கிறது. அந்த வகையிலே அகத்தியரும் தன்னுடைய குருவாக வந்திருந்த கணபதியின் திருவடிகளை வணங்கி தன்னுடைய நூலை தொடங்குகிறார். மும்மூர்த்திகள் இந்த உலகத்திற்கு தேவையான சகலவிதமான ஞானங்களையும் கொடுத்திருக்கிறார்கள். மனிதர்கள் சுகமாக வாழ்ந்திருப்பதற்காக பூமியையும் ஆகாயத்தையும் படைத்திருக்கிறார்கள். அன்னை பராசக்தியின் அருளின் காரணமாக தனக்குள்ளே இருக்கக்கூடிய ஜீவசக்தியாகிய வாயுவை முறையாக வாசி என்கிற பெயரிலே அண்ணாக்கு பாதை வழியாக நடத்தி காயகற்பமாக வாசியை மாற்றி அதன் மூலமாக சாகாவரம் பெற்றிருக்கக்கூடிய ரிஷிகள் எண்ணற்றவர்கள். இந்த உலகிலே வாழ்ந்திருக்கக்கூடிய சகலவிதமான உயிர்கள், நாற்கால் உயிர்கள், பறவைகள், பட்சிகள், புழுக்கள், பூச்சிகள், மனிதர்கள் முதலாகிய அனைத்து ஜீவராசிகளும் இன்புற்று வாழ்ந்திருப்பதற்கு தேவையாக இந்த உலகிலே பஞ்சபூதங்களை உருவாக்கி பஞ்சபூதங்களால் உருவாக்கப்பட்ட இன்பங்களையே பராபரம் கொடுத்திருக்கிறது. இதையெல்லாம் புரிந்து கொள்ளாத விதமாக மனிதர்கள் தங்களுக்குள்ளே பேதங்களை உருவாக்கி கொண்டு துன்பங்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
நான்கு வேதங்கள் எவ்வாறு வந்தன, அந்த நான்கு வேதங்களிலே சொல்லப்பட்ட உண்மைகள் என்ன என்பதை பற்றி மனிதர்கள் குழப்ப வயப்பட்டு போயிருக்கிறார்கள். நான்கு வேதங்களும் வேறு ஏதோ அல்ல, மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் என்கிற இந்த நான்கும் தான் நான்கு வேதங்கள். தன்னை உணர்ந்தவன் வேதத்தை உணர்ந்தவனாவான். இவற்றையெல்லாம் வெளிப்படையாக நூலாக சொல்லுவதற்கு எனக்கு என்னுடைய குருவாகிய கணேசருடைய திருவடிகள் துணையாக இருக்கட்டும் என்று சொல்லி நூலை தொடங்குகிறார் அகத்தியர் பெருமான். பாரப்பா பூரணத்தில் மனத்தை ஓட்டி பரபிரம்ம நாதமதை சிவத்தில் சேர்த்து தேரப்பா சத்தியையும் சாம்பலாக்கி சிவசிவா என்று பொருள் கைக்குள்ளாக்கி போரப்பா நால்வேத மயக்கத்தோடு பூமியிலே மானிடரை மோசமாக்கி வேறப்பா சித்தர்களும் பூரணத்தை வேடிக்கை போல் கட்டி விடுத்தார் பாரே. இந்த உலகிலே ஞானத்தை தேடிக் கொண்டிருப்பவர்களை நையாண்டி செய்வதற்காகவும் அவர்களை திசை திருப்பி விடுவதற்காகவும் அவர்களை குழப்பி விடுவதற்காகவும் பலர் வரிந்து கட்டி கொண்டு வந்திருக்கிறார்கள். அப்படி வந்தவர்களுக்குள்ளே நான்கு வேதங்கள் இருப்பதாகச் சொல்லி அந்த வேதங்களுக்குள்ளாக வேதங்களை கற்பித்து அந்த வேதங்களை புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் எங்களுக்கு அடிமையாக இருக்க வேண்டும் என்று சொல்லி சிலர் மனிதர்களை மோசம் செய்து வருகிறார்கள். இவர்கள் செய்த மோசம் போதாதென்று சித்தர்கள் தங்கள் பங்குக்கு வேறு பலவிதமான கருத்துக்களை சொல்லி மக்களை குழப்பி வைத்தும் இருக்கிறார்கள். இது பற்றியதான கேள்விகளை புலத்தியா நீயே என்னிடத்திலே கேட்டிருக்கிறாய். எனக்கும் கூட இப்படிப்பட்டவர்கள் மீது வருத்தமாகத்தான் இருக்கிறது. என்ன செய்வது, இந்த கலியுகத்திலே அவரவர் மனம் போன போக்கிலே எதையெல்லாமோ சொல்லி சென்று கொண்டிருக்கிறார்கள். இருந்த போதிலும் கூட என்னுடைய அருமைக்குரிய மகனாகிய உனக்கு இவை தெரிந்திருக்க வேண்டும். அதனோடு கூட உன்னை தொடர்ந்து வரக்கூடிய நம்முடைய சந்ததிகளுக்கு இந்த உண்மை தெரிந்திருக்க வேண்டும் என்பதற்காக எதை வாசிக்க வேண்டும், எவருடைய நூல் உண்மையானது என்பதை சொல்ல வேண்டிய கட்டாயத்திற்கு நான் ஆளாகியிருக்கிறேன். மனிதர்களுக்குள்ளே 18 சித்தர்கள் இருந்தார்கள். அவர்கள் சொல்லிய நூல்கள் இவை இவை. ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமாக சொல்லி இருக்கிறார்களே, இவற்றில் எதை கடைப்பிடிப்பது, எந்த சித்தரை நாம் பின்தொடர்வது என்பது தெரியாமல் குழம்பி போயிருக்கிறார்கள். இந்த குழப்பத்திற்கான தெளிவை நான் இந்த நூலிலே உனக்கு சொல்லுகிறேன் என்று புலத்தியருக்கு அகத்தியர் சொல்லுகிறார். விடுத்தார்கள் சித்தர் 18 பேரும் வெவ்வேறாய் நூல் சொன்னார் அனந்தம் கோடி. கொடுத்தானே கொங்கணவன் ஞானம் தன்னை குறிபோலே 200 குறுக்கிச் சொன்னான். எடுப்பாய் நாம் பஞ்சகாவியத்தில் சொன்னோம் என் சொல்வேன் அதன் பெருமை சொல்லப்போமோ. கடுப்பாக பல நூலை ஊன்றி பார்க்க கடுமையாய் கட்டிவிட்டான் களங்கத்தானே. எண்ணற்ற சித்தர்கள் நூல்களை பாடியிருக்கிறார்கள். யாருடைய நூல் சிறப்பானது, எதிலே உண்மை இருக்கிறது என்பதை பற்றியதான கேள்வியும் குழப்பமும் பொதுவாக மக்களுக்கு ஏற்படச் செய்யும். அந்த வகையிலே 18 சித்தர்களும் பலவிதமான நூல்களை பாடியிருக்கிறார்கள். கொங்கண சித்தர் கொங்கணர் ஞானம் என்கிற வகையிலே 200 பாடல்களிலே ஞானத்தை சொல்லியிருக்கிறார். உண்மையிலேயே கொங்கணவருடைய அந்த 200 பாடல்கள் உயர்ந்தவை. அந்த நூல்களை வாசிக்கும் போது ஞானத்தின் தெளிவு என்பது நிச்சயமாக வாசிப்பவருக்கு கிடைக்கும். நான் சொல்லியிருக்கக்கூடிய என்னுடைய நூல்களிலே பஞ்சகாவியங்கள், அதாவது 5 பெரிய காண்டங்களாக பாடியிருக்கிறேன். அதிலே இந்த ஞானம் குறித்தான விளக்கங்களை எல்லாம் விரிவாக சொல்லியிருக்கிறேன். அதனுடைய பெருமை சொன்னால் நான் ஏதோ சுயதம்பட்டம் அடித்துக் கொள்வதாக இருக்கும். இருந்தபோதிலும் கூட உண்மையை நான் சொல்லியிருக்கிறேன் என்பதை இங்கே சொல்லித்தானே ஆக வேண்டியிருக்கிறது என்று புலத்தியரிடத்திலே சொல்லி அகத்தியர் புன்னகை போக்கிறார்.
பல நூல்களை எல்லாம் ஊன்றி பார்க்கும்போது மனிதர்களுக்கு குழப்பம் ஏற்படச் செய்யும். எல்லோரும் பலவிதமாக சொல்லுகிறார்களே, இதில் எதைத்தான் பின்பற்றுவது என்கிற குழப்பம் ஏற்படச் செய்யும். இந்த குழப்பங்களை எல்லாம் தீர்க்கும் விதமாக பெரிய பெரிய நூல்களை பாடியிருந்த சித்தர்கள் அதன் பிறகு அந்த குழப்பங்களை தீர்க்கும் விதமாக சிறிய சிறிய நூல்களை பாடினார்கள். அந்த சிறியதாக சொல்லப்பட்ட நூல்களிலே அவர்கள் தெரிந்து வைத்திருந்த ஞானத்தை முழுமையாக வெளிப்படையாக சொல்லியும் சென்றிருக்கிறார்கள். எனவே சுருக்கமாக சொல்லப்பட்டிருக்கக்கூடிய சித்தர்கள் நூல்களை நீ படித்து பார்த்தால் நிச்சயமாக எல்லோரும் ஒரே கருத்தை சொல்லி இருக்கிறார்கள் என்பதை நீ புரிந்து கொள்வாய் என்று புலத்தியருக்கு அகத்தியர் சொல்லுகிறார். கட்டினான் என் சிஷ்யன் சுந்தரன்தான் கலைஞானம் பார்த்திருந்தும் வெளியதாக கொட்டினான் பல நூலை பாடி போட்டான் குறிப்பறிந்து மச்சமுனி வெளியாய்ச் சொன்னான். கட்டியதோர் கோரக்கன் சொன்ன நூலோ கஞ்சாவின் மயக்கத்தால் கவடில்லாமல் எட்டினான் தேரையனும் சொன்னான் ஞானம் எட்டில் ஒன்று திட்டமதாய் இயம்பினானே. பலர் ஞானத்தை சொல்லியிருக்கிறார்கள். சுந்தரன் என்று அழைக்கப்பட்ட சுந்தரானந்த சித்தன் சொல்லியிருக்கக்கூடிய ஞான நுணுக்கங்கள் மிகவும் பிரசித்தியானவை. அதை படித்தால் உனக்கு இருக்கக்கூடிய குழப்பங்கள் தீர்ந்துவிடும். கலைஞானம் என்பதாக வெட்டவெளியாக சுந்தரானந்தன் ஞானத்தை சொல்லியிருக்கிறான். அது மட்டுமல்ல, மச்சமுனி என்று பெயர் பெற்ற முனிவன் பலவிதமான ஞான நுணுக்கங்களை எல்லாம் வெளிப்படையாக சொல்லியிருக்கிறான். அவன் மட்டுமல்ல, கோரக்கன் என்று சொல்லப்பட்ட சித்தன் மிக அழகாக ஞானத்தை சொல்லியிருக்கிறான். உண்மையிலேயே கோரக்கன் சொல்லியிருக்கக்கூடிய நூலை வாசித்து பார்ப்பவர்களுக்கு கஞ்சாவை தின்றவர்களைப் போல ஒரு மயக்கம் ஏற்படச் செய்யும். ஆனால் அவன் எந்த விதமான கள்ளம் கவடமும் இல்லாமல் கோரக்கன் முழுமையாக ஞானத்தை விளக்கிச் சொல்லியிருக்கிறான். இவர்களைப் போலவே என்னுடைய சீடனாகிய தேரையன் சொல்லி இருக்கக்கூடிய நூலும் கூட ஆகா மிகவும் அழகான தத்துவங்களை கொண்டிருக்கிறது. எல்லாவற்றையும் திட்டமாக சொல்லியிருக்கிறான் தேரையன் என்று தன்னுடைய சீடனையும் இங்கே பாராட்டிச் சொல்லுகிறார் அகத்தியர் பெருமான். இயம்பினான் வஸ்துநிலை அறிந்த முன்னம் என்னுடைய சுந்தரனும் சொல்லவில்லை. நயம்பரவே நந்தீசர் கபடில்லாமல் ஞானமது கோடி சொன்னான் நன்மையாக. சுயம்பாக போகரும் தான் சுருக்கிச் சொன்னார். சுகமாக 18 பேர் சித்தர் சொன்னார். பயம்புடைய பாம்பாட்டி சித்தரும் தான் 18 பேர்களுக்கு மேலுமாச்சே. என் மகனே புலத்தியா, 18 சித்தர்களும் ஞானத்தை சொல்லியிருக்கிறார்கள். அவர்களுக்குள்ளே ஞானத்தை சொல்லியிருந்த சுந்தரானந்தர் என்ற சித்தர் சொல்லியிருந்த நூல்கள் பெரும்பாலும் மற்றவர்களுக்கு கிடைக்காமல் போய்விட்டது. நந்தீசர் என்று அழைக்கப்பட்ட சித்தர் கவடில்லாமல் பலவிதமான ஞான நுணுக்கங்களை எல்லாம் சொல்லியிருந்தார். அந்த ஞான நுணுக்கங்களை எல்லாம் வாசித்து பார்த்தால் அது கோடி பெறும் என்று பாராட்டத்தக்கதாக இருக்கும். அது மட்டுமல்ல, போகர் என்று அழைக்கப்பட்ட சித்தர் மிகப்பெரிய ஞானியாக இருந்தார். அவர் பலவிதமான ஞான விளக்கங்களை எல்லாம் வெளிப்படையாகச் சொன்னார். தான் சொன்ன நூல்களை எல்லாம் சுருக்கி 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 மேலும் சிறிய குறிப்புகளாகவும் கூட நூலாக கொடுத்திருக்கிறார். இப்படி 18 சித்தர்களும் சொல்லியிருக்கக்கூடிய ஞானம் என்பது உயர்ந்தது, உன்னதமானது, போற்றுதற்குரியது. 18 சித்தர்களும் சொன்ன நூல்கள் மட்டும்தான் பெரிதா, மற்றவர்கள் யாரும் ஞானத்தை சொல்லவில்லையா என்கிற கேள்வி உனக்குள்ளே வரக்கூடும். இல்லையப்பா, பாம்பாட்டி சித்தர் என்கிற ஒரு சித்தர் இந்த 18 சித்தர்களும் சொல்லிய கருத்துக்களுக்கு அப்பாற்பட்டு உயர்ந்த உன்னத கருத்துக்களை சொல்லியிருக்கிறார் என்று எவர் மீதும் எந்த விதமான குறையும் வந்துவிடாதபடியாக அனைவரையும் போற்றி புகழ்ந்து பாராட்டிச் சொல்லுகிறார் அகத்தியர் பெருமான்.
அருமை சகோதர சகோதரிகளே, சித்தர் பெருமக்களின் நூல்களிலே இவர் சொன்ன நூல் உயர்ந்தது, இவர் சொன்ன நூல் தாழ்ந்தது என்று பேதப்படுத்தி பிரித்து பார்க்க முடியாது. பொதுவாக எல்லா சித்தர்களுமே எண்ணற்ற பாடல்களை பெரிய பெரிய நூல்களாக கொடுத்தார்கள். இவற்றையெல்லாம் வாசித்து முடிப்பதற்கு மனிதர்களுக்கு ஆயுட்காலம் போதாதே என்று கருதிய அவர்கள் தாங்கள் சொல்லியிருந்த நூல்களிலே ஞானத்தின் பகுதிகளை மாத்திரம் சுருக்கமாக சில நூறு பாடல்கள் வரும்படியாக மாற்றியமைத்து சொல்லியும் சென்றிருக்கிறார்கள். நமக்கு ஏற்படக்கூடிய குழப்பங்களை பற்றி அன்றே சித்தர் பெருமக்கள் சிந்தித்ததின் விளைவுதான் இப்படிப்பட்ட சுருக்கமான நூல்கள் நமக்கு கிடைத்திருக்கின்றன என்றால் அது மிகையாகாது. எந்த சித்தருடைய நூலும் குறைவு என்று கருதிவிட வேண்டாம். எல்லா சித்தர்களுமே தாங்கள் பெரிது பெரிதாக சொல்லியிருந்த நூல்களை எல்லாம் சுருக்கி சுருக்கமாக தங்களுடைய நூல்களுடைய சுருக்கம் என்கிற வகையிலே ஞானத்தை தெளிவாக சொல்லியே இருக்கிறார்கள். அந்த சுருக்கமான நூல்களை படித்தாலே போதுமானது, மனிதர்களுக்கு முழுமையான ஞானத்தின் தெளிவு ஏற்பட்டுவிடும் என்று அகத்தியர் பெருமான் புலத்தியருக்கு சொல்லுகிறார். புலத்தியருக்கு மட்டுமல்ல, நம் அனைவருக்கும் சேர்த்தே தான் சொல்லுகிறார். உண்மையின் தத்துவத்தை உணர்ந்து கொள்வதற்கு அனைத்து சித்தர்களின் நூல்களையும் அவ்வப்போது வாசிக்க வேண்டியது மனிதர்களின் கடமையாகிறது. சித்தர்களை நம்பியவர்கள் நிச்சயமாக கெட்டுப்போனதே இல்லை. மீண்டும் அடுத்த பதிவிலே அகத்தியர் சொல்லக்கூடிய உன்னத கருத்துக்களை தொடர்ந்து பார்க்கலாம். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.